Hi hello friends, welcome to Thendral vlogs. இந்த வீடியோவிலைங்க கருப்பு கவுனி அரிசியை வச்சு ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு கஞ்சி, கருப்பு கவுனி கஞ்சி நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். ரெண்டு விதமான டேஸ்ட்டில் பண்ணியிருக்கேங்க. ஒன்று ஸ்வீட் டேஸ்ட்டு, இன்னொன்று தயிர் அந்த மோர் உப்பு போட்டு சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டில் பண்ணியிருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, கொழுப்பு குறைக்கக்கூடியது. இதில் வந்து நான் 3/4 கப் ஆட் பண்ணுறேன். நீங்கள் காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் நைட் ஓவர் நைட் இதை ஊற வச்சுக்கணும். 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டுங்க. நைட் ஃபுல்லாக ஊறணும், மூடி வச்சுருங்க. அண்டு காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த ஊறி வந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதை ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டுங்க இந்த அரிசியை வந்து மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்க போகிறோம். இது மற்ற அரிசி மாதிரி சீக்கிரமாக வெந்துடாதுங்க. ஸோ அதனால தான் நம்ம எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோம் அண்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு கஞ்சி செய்கிறோம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த காலத்தில் ராஜாக்கள் தான் சாப்பிடுவாங்க, கவுனி அரிசின்னு சொல்லுவாங்க. பட் இந்த காலத்தில் நம்மளுக்கும் கிடைக்குது, நம்ம எல்லோரும் இதை சாப்பிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதுங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச அரிசியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அரிசிக்குன்னு 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அண்ட் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். மொத்தம் 5 டம்ளர் தண்ணி ஆயிடுச்சு. இதில் வந்து பூண்டு அண்டு சீரகம் ஆட் பண்ணணும். உப்பு சேர்க்க வேண்டாங்க, ஏன்னா நம்ம இனிப்பு சுவை தயிர் சேர்த்து செய்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு உப்பு சேர்க்க வேண்டாம், கடைசியில் சேர்த்திக்கலாம். 2 பல் பூண்டும் சீரகமும் சேர்த்திருக்கிறேன், உப்பு சேர்க்கலை. ஒரு 5 விசில் வந்துருச்சு. நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி கெட்டி பதமாக வேணும் அப்படின்னா நீங்கள் 4 கப் தண்ணி வச்சா போதும். நான் கூழ் மாதிரி செய்யணும், கஞ்சி மாதிரி வைக்கணுங்கிறக்காக 5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 விசில் வெட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக வெந்துடும். இதை நம்ம 2 டைப்பாக இப்போ பிரிச்சுக்க போகிறோம். இப்போ உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க, உடல் கொழுப்பு சத்து கரைக்க நினைக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டு இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து மோர் சேர்த்தி உப்பு போட்டு வெங்காயம் இதெல்லாம் சேர்த்தி சாப்பிட்லாங்க. பட் நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து நட்ஸு, நாட்டு சர்க்கரை, அந்த தேங்காய் பால் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கருப்பு கவுனி அரிசியில் அயன் சத்து நிறையா இருக்குது, நார் சத்து நிறையா இருக்குங்க. சுகர் பேஷண்ட்டு இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நாம் இனிப்பு சுவை கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இதில் தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். பியூரான தேங்காய் பால் அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அண்டு நாட்டு சர்க்கரை தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறக்கான கருப்பு கவுனி கஞ்சி இது. ஏன்னா குழந்தைகள் வந்து இனிப்பு சுவை தான் விரும்புவாங்க. நம்ம தேங்காய் பாலும் சர்க்கரையும் இதில் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கலக்கி விட்டுருங்க. அண்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் கூட சேர்த்திக்கலாம். தேங்காய் துருவல் வச்சுருக்கேன் பாருங்கள், கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். அண்டு நட்ஸ் வந்து நான் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு இந்த இனிப்பு சுவையுடைய தேங்காய் பால் சேர்த்த கருப்பு கவுனி கஞ்சியை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சத்து உள்ளதுங்க. அண்டு நம்ம இன்னொரு கப்பில் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து மோர் சேர்த்திக்கலாம். நான் தயிர் சேர்த்துறேன். கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் வந்து மோராக அடித்து சேர்த்திக்கோங்க. இப்போ நான் தயிர் சேர்த்த போகிறேன். 2 ஸ்பூன் தயிர் சேர்த்திட்டுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அடித்து கலக்கி விட்டுருங்க. தேவைப்பட்டால் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்திக்கலாம். சுகர் பேஷண்ட் இதை எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா சுகர் கண்டிப்பாக குறையும். இந்த நான் சொன்ன மாதிரி தண்ணி கொஞ்சம் ஒரு கப் தண்ணி கம்மியாக வச்சிங்கன்னா நல்லா மாவு மாதிரி வெந்து சாதம் மாதிரி வெந்து வந்துடும். அதை நாம் பருப்பு குழம்பு ரசம் சாதம் ஊற்றி ஒயிட் ரைஸ் மாதிரியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். நான் வந்து தண்ணி கொஞ்சம் கூட வச்சு கூழ் மாதிரி செஞ்சுருக்கிறேன். இது வந்து தயிர் அண்டு உப்பு சேர்த்த கருப்பு கவுனி கஞ்சி நம்ம 2 டைப்பில் செஞ்சுருக்குறோம். இதில் உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வெங்காயம் சேர்த்திக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. எல்லா வகையான வைட்டமின்கள், நார்ச்சத்துக்கள், அயன் நிறையா இருக்குது. லேடிஸ்க்கு வர பீரியட்ஸ் ப்ராப்ளம் கூட சரியாயிரும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கலாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாகவோ இல்லை டின்னருக்கு பதிலாகவோ எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.